குடும்பத்தை புறக்கணித்துவிட்டு சேவை செய்வதால் எந்த பயனும் இல்லை. குடும்பத்திற்கு சேவை செய்வதுதான் முதல் கடமை. தேவையில்லாத கேள்விகளுக்கு தெளிவான விடை மௌனம். எந்த சூழ்நிலைக்கும் சிறந்த பதில் புன்னகை. நேருக்கு நேர் பேசுபவன் நண்பன், நாலு பேருக்கு முன் பேசுபவன் எதிரி, நாம் இல்லாத நேரம் பார்த்து பேசுபவன் துரோகி. உண்மை ஊமையாகி உறங்கி போனால் பொய் சலங்கைகள் கட்டி சாலையில் ஆடும். எதையும் அலட்டி கொள்ளாமல் குறும்புத்தனமாக வாழுங்கள். ஏனெனில் அந்த குறும்புத்தனமே நமது கடின உழைப்பிற்கு வேண்டிய ஆரோக்கியத்தை வழங்குகிறது. வாழ்வில் மிகப்பெரிய மகிழ்ச்சி எது தெரியுமா? உங்களால் முடியாது என அடுத்தவர்கள் கூறியதை அவர்கள் முன்பே செய்து காட்டுவது. நேரத்தை வீணாக்கும் போது கடிகாரத்தை பார். ஓடுவது முள் அல்ல, உன் வாழ்க்கை. பேயை பார்த்தேன்னு சொன்னால் கூட 10 பேர் நம்புவான். சாமியை பார்த்தேன்னு சொல்லு, ஒரு பையன் நம்ப மாட்டான். எப்படி உழைப்பதென்று பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். ஏன் சேமிக்க வேண்டும் என்பதை தானாகவே கற்றுக்கொள்வார்கள். கஷ்டப்படணும், காத்திருக்கணும், காலத்தை பொன் போல உபயோகிக்கணும். இந்த மூன்றையும் பண்ணிட்டாலே வாழ்க்கையில் நீங்கள் நினைக்கிற எதையும் அடையலாம். உறவுன்னு சொல்லிக்க 1000 பேர் இருக்கலாம், ஆனால் உணர்வை புரிந்து கொள்ள ஒருத்தராவது இருக்கணும். அப்போ தான் வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். உலகினை வெல்ல இரு கைகள் வேண்டும். முகத்தில் புன்னகை, அகத்தில் நம்பிக்கை. என்ன செய்ய போகிறோம் என யோசிக்காதே, என்ன செய்ய வேண்டும் என யோசி. வெற்றி உன் கையில். அத்தனை தவறையும் சிறப்பாக செய்துவிட்டு அதை தனது பேச்சு திறமையால் நியாயப்படுத்தும் மனிதர்கள் இருக்கும் வரை விட்டு கொடுத்தே பழகியவர்கள் வாயடைத்து போவார். கடுகளவு தர்மம் செய்தாலும் சரி, அது மலையளவு பலனை இந்த பிறவிலேயே திரும்ப கொடுக்கும். மகன், அப்பா நீங்களெல்லாம் அந்த காலத்தில் 4G 5G இல்லாமல் எப்படி தான் வாழ்ந்தீங்களோ? அப்பா, my son, நாங்களெல்லாம் வளர்ந்த காலத்தில் ஒரு 3G இருப்பாங்க. மாதாஜி, பித்தாஜி, குருஜி. ஒரு அறை விட்டாங்கன்னா எங்களுக்கு எல்லா நெட்வொர்க்கும் ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகிடும். உங்கள் உள்ளமும் உள்ளுணர்வும் சொல்வதின்படி செயல்படுங்கள். வாழ்வில் நீங்கள் எதையெல்லாம் பெற வேண்டும் என்பதை அவை நன்றாக அறியும். அழகு என்பது நிறத்தில் இல்லை, யார் மனதையும் காயப்படுத்தாமல் சிரிக்கும் குணத்தில்தான் உள்ளது. நீ பழைய மாதிரி இல்லை, இப்போ மாறிட்டேன்னு சொல்பவர்கள்தான் நம் மாற்றத்திற்கு காரணமாகவும் இருப்பார்கள். சோகங்களை சேர்த்து வைக்காதீர்கள், செலவு செய்து விடுங்கள். வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கும்.